நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம இதை பற்றி பார்க்கணுன்னா எங்கள் கொண்டு ரோமர் புறாக்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ ரோமர் புறாக்கள்லாம் நல்ல ஒரு கண்டிஷனுக்கு வந்துட்டு நல்லா ஃபீட் எடுத்து நல்ல ஒரு ஹெல்த்தியாக இருக்குது. இனிமே அடுத்த வருஷத்துக்கு நம்ம ப்ரீட் பண்ணணும். ஏன்னா குஞ்சு எடுத்தால் தான் அடுத்த வருஷத்தில் நம்ம வந்து பந்தயத்தில் பங்கேற்க முடியும். அதனால் ப்ரீடு போடக்கு முன்னாடி வேக்சின் போடலான்ட்டு ஒரு ஐடியா வச்சுருந்தோம். ஏன்னா ஏற்கனவே வேக்சின் போடாமல் தான் நம்ம கொண்டு நோயில் அடிபட்டு போச்சு. அதனால் கம்பல்சரியாக நம்ம வேக்சின் போடணும் அந்த ஒரு முடிவுக்கு வந்தாச்சு. ஏன்னா ப்ரீடில் இருக்கும்போது வேக்சின் போட மாட்டாங்க ஜாஸ்தி பேர். அதனால் ப்ரீடுக்கு முன்னாடி கொஞ்சம் பேர்டுகள் ஹெல்த்தியாக இருக்க டைமிலே வேக்சின் போட்டுறணும். அதனால தான் இப்போ வேக்சின் போட பிளான் வச்சுருக்கோம். வேக்சின் வந்து நம்மளாட்டையும் போடலாம். நம்மளுக்கு போட தெரியலைன்னா வெட்டினரி டாக்டரெல்லாம் கூப்பிட்டு தான் போடணும். நாங்கள் தெரிஞ்ச ஒரு வெட்டினரி டாக்டரை போட்டு போட பிளான் வச்சுருந்தோம். நம்ம கோழிக்கு போடக்கூடிய அதே மெடிசின் தான், இம்போர்ட்டட் கிடையாது, லோக்கல் மெடிசின் தான் போட போகிறோம். போடக்கூடியது வந்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எப்போவுமே வேக்சின் போடக்கூடியது வந்து தெரியாத ஆட்களை வச்சு போடக்கூடாது, தெரிஞ்ச ஆட்களை வச்சு தான் போடணும். ஏன்னா வேக்சின் போடுறது வந்து ரெண்டு டைப்பில் போடுவாங்க. ரெக்கை கீழே போடுவாங்க, அப்படி இல்லைன்னா கழுத்தில் போடுவாங்க. கழுத்தில் போடக்கூடியதான் நல்ல பெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து போட தெரியாத மக்களை வச்சு போட்டோம்னா பேடுகள் நரம்புல ஏதாவது தெரியாமல் தட்டுப்பட்டுனா புறாக்கள் வீணாகி போயிடும். அதனால் எப்போவுமே வேக்சின் போடுறது நல்லா தெரிஞ்ச மக்களை வச்சு தான் வேக்சின் போடணும். அதனால் நாங்கள் டாக்டரை கூப்பிட்டுருந்தோம். காலையிலே வந்துட்டாங்க. வந்து மொத்த புறாக்களையும் அவங்க கவுண்ட் பண்ணி நாங்கள் வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். அதுக்கேற்றால அவங்களும் மருந்து கொண்டு வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டாங்க. பந்தய புறாக்களுக்கெல்லாம் பெரும்பாலும் பந்தயம் ஓடக்கூடிய மக்கள்லாம் வந்து இம்போர்ட்டட் வேக்சின் தான் ஜாஸ்தி விரும்புவாங்க. ஏன்னா அதில் தான் நல்ல ஒரு பாதுகாப்பு இருக்குன்னுக்கிட்டு அதை தேடி விரும்புவாங்க. நாங்களும் நம்ம இம்போர்ட்டட் போட்டிருக்கோம். ஆனால் கொஞ்சம் விலை கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். நம்ம லோக்கல் மருந்துமே குறை சொல்ல முடியாது, அதுவுமே நல்லா கேட்கும். நம்ம கவர்மெண்ட்டில் கிடைக்கக்கூடிய லோக்கல் மருந்துமே சீப்பான ரேட்டில் கிடைக்கும். அதுவுமே நல்ல ஒரு தடுப்பு மருந்தாக தான் இருக்கும். அட்லீஸ்ட் 6 மாதத்துக்கு ஒருக்கா கண்டினியூவாக போடுறது நல்லது. மழை காலங்களில் தான் ரொம்ப ப்ராப்ளம் மாட்டிக்கிடும் இந்த நோய்கள். அதனால தான் இந்த வேக்சின் கம்பல்சரியாக போடணும். வெயில் காலத்தில் அந்தளவு நோய் வந்து ஸ்ப்ரெட் ஆகாது. இந்த கழிச்சல் நோய்கள், தலைவெட்டு, கழிச்சல் நோய் ஜாஸ்தி ஆகிட்னாலே தலைவெட்டு வந்துடும். இது தலைவெட்டுக்கு தான் பெரிய பயம். ஏன்னா கூண்டோட காலி ஆக்கிரும் தலைவெட்டு வந்துட்டால். அதனால தான் வேக்சின் எல்லாருமே கம்பல்சரியாக போட்டு வளங்க வளங்கன்னுட்டு சொல்லுவாங்க. எங்களுக்கு இப்போ தான் அதிலே ஒரு கம்பல்சரியாக போடணும் அந்த ஒரு பயமும் இந்த வருஷம்தான் வந்திருக்கு. ஏன்னா நிறைய புறாக்கள் காலியாகிட்டு இருந்தாலும் காப்பாற்றின புறாக்களை இன்னும் காப்பாற்றணும். அதுக்காண்டி தான் வேக்சின் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இனி வேக்சின் போட்டு ஒரு 10-15 நாள் கழித்த பிறகு ஜோடி போட ஆரம்பிச்சிருவோம். அப்படி ஜோடி போட்டு ஃபஸ்ட்டு ஒரு செட்டு குஞ்சு இறக்குனா தான் அந்த குஞ்சுகளை நம்ம அடுத்த வருஷம் பந்தயத்துக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா இப்போவுமே பிப்ரவரி மாதம் ஆயாச்சு. அட்லீஸ்ட் ஏப்ரல்லையாவது குஞ்சியை பறக்க வச்சா தான் அந்த ஒரு வருஷ கேப்பில் புறா வந்து நல்ல ஒரு ஸ்டெடியான நிலைமைக்கு வந்து அடுத்த வருஷம் பந்தயத்தில் நல்ல ஒரு கண்டிஷனுக்கு வரும். இனி பறவை பந்தயங்களும் இருக்குது. அதனால் பறவை புறாக்களுக்கு எல்லா இருக்க கூட்டில் இருக்க மொத்த புறாக்களுக்குமே வேக்சின் அடிச்சிட்டோம். ஏன்னா இந்த வருஷம் பறவை பந்தயமும் ஓடாது பிளானு. புறா கொஞ்சம் தான் இருக்குது, இருந்தாலும் இருக்க புறாயை வச்சு அட்லீஸ்ட் 2 பந்தயத்துலேயாவது சேரணும் அப்படின்ட்டு ஒரு நல்ல ஒரு எய்ம் இருக்கும். ரோமர் புறாயிலுமே அடுத்த வருஷம் கம்பல்சரியாக 1000ல் ப்ளேஸ்மெண்ட் பிடிக்கணும் அந்த ஒரு எய்ம் நம்மகிட்ட உண்டு. அதுக்குள்ளே புறாக்கெலாம் நம்மகிட்ட இருக்குது. அதனால் பறத்தணும். அதை நம்ம கிளியராக பார்த்தா தான் முடியும். அதனால் ஃபஸ்ட்டே எல்லா புறாக்களுமே பாக்ஸில் பிடிச்சி வச்சுக்கிட்டால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் வேக்சின் போட. அதனால பாக்ஸில் பிடிச்சி வச்சுக்கிட்டோம். பிடிச்சி வச்சுருந்தா உடனே உடனே நம்ம வந்து ஸ்பீடாக போட்டு முடிச்சிடுவாங்க. இல்லைன்னா ஒவ்வொரு பிராயாட்டு தேடி தேடி நம்ம கூட்டில் பிடிச்சிட்டு இருக்கணும். போட்ட பிராய்க்கே ரெண்டாவது டோஸ் போட்டால் பிராயம் ப்ராப்ளத்தில் மாட்டிக்கிடும். அதனால் போட்ட பிராயை கவனமாக தனியாக கூண்டில் போட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம அவசரத்தில் போட்ட பிராய்க்கு ரெண்டாவது ஹெவி டோஸ் கொடுத்துடக்கூடாது. அதையும் நம்ம கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிடணும். அதனால் போடாத புறாக்களை தனியாக ஒரு இடத்துல பிடிச்சி வச்சுட்டு ஒவ்வொன்றா போடுறது தான் பெஸ்ட்டு. இனி வேக்சின் போட்டாச்சு. அடுத்த வாரத்தில் இருந்து ஜோடி போடக்கூடிய வீடியோக்களையும் ஒரு 10 புறா யங் பேர்டுகள் இருக்குது ட்ரைனிங் போடாமல், அந்த ட்ரைனிங் போடாத புறாக்களையும் ட்ரைனிங் எடுக்கணும். அடுத்த வாரத்துலேருந்து ஒரு 100 கிலோமீட்டராவது அட்லீஸ்ட் ட்ரைனிங் போட்டு வச்சா தான் அந்த புறாக்கள் அடுத்த வருஷம் நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு சக்ஸஸ் பண்ணி தரோம். ஏன்னா அந்த ஒரு 10 புறாயுமே ஒரு நல்ல ஒரு கண்டிஷனான புறாக்கள் தான், நல்ல லாங் டிஸ்டன்ஸ் பறக்கக்கூடிய புறாக்கள் தான். அதனால தான் ட்ரைனிங் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். 2 வருஷமாக நம்ம வந்து ட்ரைனிங்கே டோட்டலாக ட்ரைனிங் கொடுக்காம புறாக்களை வச்சுருந்தோம்னா அந்த புறாக்களுக்கு ட்ராக்கில் பறக்கக்கூடிய அந்த ஒரு இதே இருக்காது. 3வது வருஷம் நம்ம வந்து பந்தயத்துக்கு எடுக்கக்கூடிய நேரத்தில் புறா வந்து மேக்ஸிமம் புறாக்கள் தொலைய தான் செய்யும். அதனால் யங் பேர்டுகளில் புதுசாக புறா வளர்க்கக்கூடிய நண்பர்களுமே இதை நோட் பண்ணி வச்சுக்கிடுங்க. யங் பேர்டில் கொஞ்சம் ட்ரைனிங் கண்டிப்பாக கொடுத்து வைக்கணும். அட்லீஸ்ட் ஒரு 100 கிலோமீட்டராவது ட்ரைனிங் கம்பல்சரி இருந்தால் தான் ரெண்டாவது வருஷங்களில் புறாக்கள் ஒரு நல்ல ஒரு கண்டிஷனுக்கு பறக்கும்.
இந்த வேக்சின் போட்டால் பொதுவாக 2-3 நாள் ஆக்கி புறாக்களை அந்த அளவு வெளியில் திறந்து விட்டு கலைக்கக்கூடாது. ஏன்னா வந்து புறாயோட பாடி ரொம்ப வீக்காக இருக்கும். ஏன்னா நம்மளுக்கே வேக்சின் எடுத்தால் 2 நாள் 3 நாள்லாம் கையே தூக்க முடியாது. சில மக்களுக்கெல்லாம் ஒரு வாரம் வரை அந்த வேதனை இருக்கும். அதே மாதிரி தான் இந்த புறாக்களுக்குமே உடம்பு பாடி பெயின் இருக்கும். அதனால் அட்லீஸ்ட் ஒரு 2-3 நாளைக்காவது புறாக்களை வெளியில் விடாமல் இருக்கிறது நல்லது. சில மக்கள்லாம் ஒரு வாரம் 10 நாள் வரை வெளியில் விட மாட்டாங்க வேக்சின் போட்டால். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம்.